ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கெடுவான் கேடு நினைப்பான் இந்த பழமொழியை நம்ம அடிக்கடி கேள்விப்பட்டிருப்போம். சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா, நாம் மற்றவங்களுக்கு கெடுதல் நினச்சா அது பூமராங் மாதிரி நமக்கே திரும்ப வந்து சேரும். அதுதான் கர்மா. வாங்க, இதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு கதையை பார்க்கலாம். திருநின்ற ஊர்னு ஒரு ஊர். அங்கே கந்தசாமின்னு ஒருத்தர் பல வருஷமாக துணிக்கடை நடத்திட்டு வந்தார். அந்த ஏரியாவில் அவர் கடை மட்டும்தான் இருந்ததுனால ஊர் ஜனங்க வேற வழி இல்லாமல் அவர்கிட்டே துணி எடுத்துட்டு இருந்தாங்க. மனுஷன் நல்லா கல்லா கட்டி ஏகப்பட்ட சொத்து சேர்த்து வச்சிருந்தாரு. திடீர்னு ஒரு நாள் மாணிக்கம்னு ஒரு வெளியூர் பையன் வந்து அதே தெருவில் போட்டிக்கு ஒரு ஜவுளி கடையை திறந்தான். அந்த பையன் சும்மா இல்லை, ஊரில் இருக்கிற இளைஞர்கள் பொண்ணுங்க ரசனைக்கு ஏற்ற மாதிரி லேட்டஸ்ட் ஃபேஷன் துணிகளை இறக்குனான். இதனால கூட்டம் அப்படியே மாணிக்க கடை பக்கம் திரும்பிடுச்சு. கந்தசாமி கடையில் வியாபாரம் படுத்துடுச்சு. கந்தசாமிக்கு வயிறு எரிய ஆரம்பிச்சிடுச்சு. இவன் கடையை காலி பண்ணியே ஆகணும்னு முடிவு பண்ணிட்டாரு. உடனே தன்னுடைய கடையை பெருசாக்கி லைட் எல்லாம் போட்டு ஜொலிக்க விட்டார். சினிமா ஸ்டார்ஸ் கூட்டிட்டு வந்து பெரிய லெவல்ல விளம்பரம் பண்ணாரு. இதனால அவர் சேர்த்து வச்ச காசு தண்ணியா கரைய ஆரம்பிச்சிருச்சு. மாணிக்கம் ஒரு பாலிசி வச்சிருந்தான், கம்மி லாபம் நிறைய விற்பனை. இதனால கந்தசாமி எவ்வளவு முட்டி மோதினாலும் மாணிக்கத்தை அசைக்க முடியல. சரி, நாமும் விலை குறைச்சி விற்போம்னு கந்தசாமி பார்த்தார். ஆனா கடைசியில அவருக்கு பெரிய நஷ்டம் தான் மிஞ்சிச்சு. பொறாமை கண்ணை மறைக்க கந்தசாமிக்கு புத்தி மழுங்கி போச்சு. நேரா மோதாம ஒரு கூலிப்படையை ரெடி பண்ணி ராத்திரியோட ராத்திரியா மாணிக்கம் கடைக்கு தீ வச்சுட்டாரு. கடையில இருந்த துணி பணம் எல்லாம் எரிஞ்சு சாம்பலா போயிடுச்சு. அப்பாடா, எதிரி ஒழிஞ்சான்னு கந்தசாமி நிம்மதி பெருமூச்சு விட்டு சந்தோஷமும் அடைஞ்சான். ஆனா போலீஸ் சும்மா விடுமா? மாணிக்கம் கம்ப்ளைண்ட் கொடுக்க போலீஸ் தீவிரமா விசாரிக்க தீ வச்ச ஆட்களை பிடிச்சு விசாரிச்சப்ப அவங்க கந்தசாமி பேரை சொல்லிட்டாங்க. அவ்வளோதான், கதை முடிஞ்சுது. போலீஸ் கந்தசாமியை தூக்கி ஜெயிலில் போட்டாங்க. அவர் கடையையும் சீல் வச்சுட்டாங்க. இங்கே தான் ஒரு ட்விஸ்ட். மாணிக்கம் விவரமான பையன். அவன் கடைக்கு இன்சூரன்ஸ் போட்டு வச்சிருந்தான். கடை எரிஞ்சு போனதுக்கான இழப்பீடு தொகை அவனுக்கு கிடைச்சது. அதை வச்சு அவன் திரும்பவும் கடையை ஜம்முன்னு ஆரம்பிச்சிட்டான். கடைசியா என்னாச்சுன்னு பார்த்தீங்களா? பொறாமைப்பட்டு அடுத்தவனை அழிக்க நினைச்ச கந்தசாமி ஜெயிலுக்கு போனது தான் மிச்சம். ஆனா பாதிக்கப்பட்ட மாணிக்கம் மறுபடியும் மேலே வந்துட்டான். நீதி. அடுத்தவர்களுக்கு குழி பறிச்சா நாம தான் அந்த குழியில விழுவோம். பொறாமை நம்ம நிம்மதியை மட்டும் இல்லைங்க, நம்மளுடைய சொத்தையும் சேர்த்தே அழிச்சிடும். நம்ம எதை கொடுக்குறோமோ அதை தான் நமக்கு திரும்ப வரும். எல்லார்கிட்டேயும் அன்பாக இருப்போம், அன்பை கொடுப்போம். அதே அன்பை மற்றவங்க கிட்ட இருந்தும் பெறுவோம். அன்பே சிவம். நன்றி. வாழ்க வளமுடன்.